கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு ஆறு கடலிலே சேரும் ஒரு இடம் இருந்தது. அந்த இடத்தை சுற்றி அநேக ஏரிகளும் அதைத் தொடர்ந்து கடலும் இப்படி அநேக நீர்நிலைகள் இருந்தது. எனவே அநேக மீன்பிடி குடும்பங்கள் அங்கே செட்டில் ஆகி ஏரியிலும் கடலிலும் ஆற்றிலும் மீன்பிடித்து வந்தன. பட்டணத்திலிருந்து ஒருவர் அந்த இடத்தை சுற்றி பார்க்க வந்தார். அவருக்கு இந்த மீன் பிடித்தல் மிகவும் பிடித்து விட்டது. எனவே நானும் மீன் பிடிக்க விரும்புகிறேன், ஆனால் இந்த படிக்காத மீனவர்கள் எனக்கு வேண்டாம், நன்றாக படித்தவர்கள் என்னோடு சேர்ந்து மீன் பிடிக்க விரும்புகிறவர்கள் ஒன்று சேரலாம் என்று அவர் அனௌன்ஸ் பண்ணினார். உடனே அங்கே சுற்றி பார்க்க வந்த அநேக நாங்களும் மீன் பிடிக்க விரும்புகிறோம் என்று அவரோடு சேர்ந்து கொண்டார்கள். அதற்காக ஒரு கட்டடத்தையும் கட்டி இதுதான் தலைமையகம் என்று சொன்னார். வருடா வருடம் அங்கே மீன் பிடிக்க விரும்புகிறவர்கள் அதிக அதிகமாய் சேர்ந்து ஒன்றாக கூடுவார்கள். மீன் பிடிப்பது எப்படி, இங்கே என்னென்ன வகையான மீன்கள் இருக்கின்றன, அவற்றை எப்படி பிடிப்பது என்பதையெல்லாம் குறித்து பேசுவார்கள். ஆனால் ஒருவரும் ஒரு நாளும் மீன் பிடித்ததில்லை. விருப்பப்படுகிறவர்கள், ஆசைப்படுகிறவர்கள் ஒன்றாக சேர்ந்து அவர்கள் டிஸ்கஸ் பண்ணுவார்கள். பிறகு சாயந்தரத்திலே எல்லாரும் குடித்துவிட்டு கும்மாளமிட்டு தூங்கி விடுவார்கள். மறு வருடம் இப்படி கூடுவார்கள். இன்னும் அநேகம் பேர் அதிலே சேர்ந்தார்கள். எனவே மீன்பிடி கல்லூரி என்று ஒன்றை ஆரம்பித்தார்கள். அதில் இவர்களில் சிலர் தான் டீச்சராகவும் இருந்தார்கள். ஆனாலும் ஒருவரும் மீன் பிடிக்கவே இல்லை. ஒரே ஒருவர் ஒரு நாள் தூண்டிலை எடுத்துக்கொண்டு ஏரியிலே போய் மீன் பிடிக்க உட்கார்ந்தார். ரெண்டு பெரிய மீன்கள் கிடைத்தது. எனவே அதை கொண்டு வந்து எல்லாரிடமும் காட்டினார். உடனே எல்லாரும் அவரை பாராட்டினார்கள். அவரே அந்த கல்லூரியின் உதவி பேராசிரியராகவும் சேர்த்துக் கொண்டார்கள். ஆனாலும் யாரும் போய் மீன் பிடிக்கவில்லை. அங்கே உள்ள உள்ளூர் மீனவர் ஒருவர், ஐயா, அந்த கல்லூரி வைத்தீர்கள், பெரிய செலவெல்லாம் செய்திருக்கிறீர்கள், எங்களோடு மீன் பிடிக்க யாராவது வாருங்கள் என்றார். படிக்காதவர்களோடெல்லாம் நாங்கள் மீன் பிடிக்க செல்வதில்லை, நாங்கள் படித்தவர்கள் தனி, நாங்கள் தான் மீன் பிடிப்போம் என்று ஒருவரும் ஒரு மீனும் பிடிக்கவில்லை. ஆனால் இன்றைக்கு கிறிஸ்தவ சபைகள் செய்யும் ஊழியங்கள் எப்படித்தான் இருக்கிறது? எப்படி ஊழியம் செய்ய வேண்டும், எங்கெங்கெல்லாம் சென்று கர்த்தருக்கென்ற ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றெல்லாம் திட்டமிடுகிறார்கள். இதற்கு பெரிய ஸ்காலர் படித்தவர்களை எல்லாம் கொண்டு வருகிறார்கள். எங்கள் சபை தனியாக ஊழியம் செய்யும், நாங்கள் அதற்கென்று அழைக்கப்பட்டோம் என்று திருச்சபையிலே பலவிதமான திட்டங்களை வகுக்கிறார்கள். ஆனால் பாமர மக்களை நேரிலே சந்தித்து அவர்களுக்கு என்ன தேவை, எப்படி சத்தியத்தை சொல்வது, இது எதையும் அவர்கள் கற்றுக்கொள்வதில்லை, அந்த வேலையிலே இறங்குவதில்லை.
ஊழியம் செய்ய வேண்டும் என்று போதிப்பதிலும் அதை கேட்டுக்கொண்டிருப்பதிலும் அதற்காக கொஞ்சம் செலவழிப்பதிலும் போகிறதே தவிர ஊழியம் என்ற ஒன்றை அநேக திருச்சபைகள் நேரில் கண்டதே இல்லை. யாரோ ஒரு ஊழியக்காரர் அதில் கிடைத்து விட்டால் அவருடைய வெற்றி கதைகளை கேட்பதற்கு வேண்டுமானால் வருவார்கள். இதுதான் இன்றைக்கு திருச்சபையின் செயல்படாத ஒரு நிலை என்று ஒரு போதகர் சொன்னார். ஒன்னு சாமுவேல் இரண்டாம் அதிகாரம் மூணாம் வசனம், இனி மேட்டுமையான பேச்சை பேசாதிருங்கள், அகந்தையான பேச்சு உங்கள் வாயிலிருந்து புறப்பட வேண்டாம். கர்த்தர் ஞானமுள்ள தேவன், அவர் செய்கைகள் யதார்த்தமானவைகள். நீதிமொழிகள் பதினாறாம் அதிகாரம் முப்பதாம் வசனம், நீதிமானுடைய பலன் ஜீவ விருட்சம், ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்திக் கொள்கிறவன் ஞானம் உள்ளவன். நாம் கர்த்தருடைய பணி என்ற ஒன்றை செய்யாமல் அதை பற்றி பேசுவதும் அதை குறித்து திட்டமிடுவதும் அதற்காக ஃபண்ட் ஒதுக்குவதும் பிரயோஜனமற்றது. அவருடைய கையிலே பயன்படும் பாத்திரங்களாக அபிஷேகம் பண்ணப்பட்டவர்களாக பயன்பட நம்மை ஒப்புக் கொடுப்போம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.